அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து புதினா சட்னி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா உடம்புக்கு நல்ல சத்தானதுங்க இது. புதினா, மல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோங்க. செரிமான பிரச்சனை வராமல் பார்த்துக்கும். கூடவே நான் சத்து மாவு சேர்த்து தோசை செய்கிறத காமிக்கிறேன். என் தஞ்சாவூரில் ரொம்ப ஃபேமஸுங்க இந்த சட்னி. ஆயில் சேர்த்துக்கிறேன். வரமிளகா ரெண்டு உடச்சி போட்டிருக்கேன். பல்லாரி வெங்காயம் 3 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும் வெங்காயத்தை. உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதக்கிடும் வெங்காயம். பாதி வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி 1 வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை ஒரு கைப்பிடி இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். புதினாவும் கைப்பிடி அளவு இருக்குது பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மேத்தண்டும் சேர்த்துக்கணுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். வந்து எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். 2-3 பல்லு வச்சுருக்கிறேன், பூண்டு வச்சுருக்குறேங்க, சேர்த்துருக்குறேன். இஞ்சி சின்ன துண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 2 இருக்குங்க, அதை உடச்சி போட்டுக்கிறேன். ரொம்ப நேரம் வதங்கிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கினா அந்த புதினாவோட ஃப்ளேவர் இல்லாமல் போயிடும். அதனால் 70% வதக்கினா போதும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும், நிறம் மாறக்கூடாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், செஞ்சு பாருங்கள். நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், கொஞ்சம் எதெல்லாம் தெரியணுங்க, அந்த அளவுக்கு தான் நம்ம அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
இது இன்னொன்றுங்க, தாளிக்கவும் தேவையில்லைங்க. இந்த ஃப்ளேவர் அந்த மரத்துலேயே நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் நம்ம தாளிக்க தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பரான புதினா சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. தாளிக்கவும் தேவையில்லைங்க. இது அப்படியே வச்சு சாப்பிட்றலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் சத்து மாவு கலந்து தோசை செய்கிறத காமிக்கிறேன். ஏற்கனவே சத்து மாவு அரைக்கிறதை பற்றி நான் காமிச்சிருக்கிறேன். தோசை மாவு இருக்குதுங்க. நம்ம சும்மா சாதா தோசை ஊற்றாமல் நம்ம வந்து சத்து மாவு கலந்து தோசை ஊற்றினா அவ்வளோ சத்துங்க உடம்புக்கு. பிள்ளைங்களுக்குலாம் அதே மாதிரி கலந்து கொடுங்க, ஒன்றுமே டிஃப்ரெண்ட் தெரியாது. 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து 4 தோசைக்கு அளவுக்கு நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 4 தோசைக்கு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த மாவில் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. தோசை சுடுறதை காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சத்தான தோசைங்க இது. இந்த மாதிரி வெறும் தோசை சாப்பிட்றத நம்ம சத்து மாவு கலந்த தோசை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இரும்பு சட்டியில் ஆயில் தடவிக்கிறேன். இப்போ மாவு சேர்த்துக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக தெரியாதுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம சுடுற தோசையும் சத்தானதுங்க. புதினா சட்னியும் ரொம்ப ஆரோக்கியமான சட்னிங்க அது. செரிமான பிரச்சனை வராமல் பார்த்துக்குவோம். புதினா ரொம்ப சேர்த்ததுனால இஞ்சிலாம் சேர்த்துருக்குறோம், பூண்டுலாம் சேர்த்துருக்குறோம். சூப்பராக தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு சட்னியும் ரெடியாக இருக்குது.
சத்து மாவு கலந்த தோசையும் ரெடியாக இருக்குது. புதினா மல்லிலாம் அரைச்சா ஆரோக்கியமான சட்னியும் நமக்கு ரெடியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.